அனைவருக்கும் வணக்கம். அன்றொரு நாளென நினைத்து நோக்கும் கருப்பு வெள்ளை படங்களே அன்றைய வண்ணமயமான நாட்கள், மனதின் கல்வெட்டுகள். நன்றி.
மீண்டும் ஒரு முறை வணக்கம். தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டில் கடைபிடிக்க வேண்டிய கட்டளைகள்னு சொல்லிட்டு அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். உடல் சார்ந்தோ மதம் சார்ந்தோ நிறம் சார்ந்தோ எந்த ஒருவரையும் கேலி கிண்டல் செய்ய மாட்டேன் எனும் ஒரு கட்டளை. யாரையும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பார்க்காமல் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பேன் எனும் ஒரு கட்டளை. விருப்பம் இல்லை என சொன்னவுடன் எந்த ஒரு பெண்ணிடமும் எந்த ஒரு பெண்ணிடமும் திரும்பவும் போய் தொல்லை செய்ய மாட்டேன் எனும் ஒரு கட்டளை. அவர்கள் அழகா அழகானவர்கள் இவர்கள் அழகானவர்கள் என யாருடனும் ஒப்பிடாமல் எம் தேகத்தை மட்டும் நேசிப்பேன் எனும் ஒரு கட்டளை. துன்பம் வரும் நேரங்களில் துன்பம் வரும் நேரங்களில் துணையினை தேடாமல் எல்லாவற்றையும் சுயமாய் எதிர்கொள்வேன் எனும் ஒரு கட்டளை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வந்து எனக்கு கவிதை அப்படிங்கிறதே வராது. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் இது முயற்சி பண்ணேன். அதுக்கு முக்கிய காரணமாக இருந்த பூபாலன் ஐயாவுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கவிதைகளை சொல். நாட்காட்டியில் நாட்கள் மட்டும் நகர்கின்றன நினைவுகளை விட்டுவிட்டு. என் கவலைகளை நீ பெற்றுக்கொண்டாய், என் வலிகளை நீ பெற்றுக்கொண்டாய், என் தவறுகளையும் நீ ஏற்றுக்கொண்டாய், பெற்றவன் என்பதாலா. கண்ணில் ஒரு நதி வழிந்து கொண்டே உள்ளது, என்றாவது கடல் சேராதா என்ற ஏக்கத்தில். நன்றி.
ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனிலும் இனிய மொழி, செம்மொழி என்னும் மகுடம் கூடிய எனது அன்னை தமிழையும் இங்கே அமர்ந்திருக்கும் கல்வியில் சிறந்த சான்றோர் அனைவரையும் வணங்கி என்னுடைய கவிதை வாசிப்பை தொடங்குகிறேன். என் பெயர் சவினியா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, இழுப்பநகரம். காலி மனம் அதை நிரப்புகிறது மின்மினி என்ற ஹைக்கூ கவிதைகளுக்கேற்ப காலி மனங்களை நிரப்பட்டும் எனது கவிதைகள். ஆசிரியர் கவிதை. நீதிபதி இல்லைனா நியாயம் இல்லை, காவல்துறை இல்லைனா பாதுகாப்பு இல்லை, மருத்துவர் இல்லைனா வைத்தியம் இல்லை, இன்ஜினியர் இல்லைனா கண்டுபிடிப்புகள் இல்லை, ஆசிரியர் இல்லைனா மேலே சொன்ன யாரும் இல்லை. உலகில் இந்த உலகில் புனிதமான இடம் இரண்டு உண்டு. ஒன்று தாயின் கருவறை, மற்றொன்று பள்ளியின் வகுப்பறை. தாயின் கருவறையில நம்மளோட உடலை வளர்க்கிறோம், பள்ளியின் வகுப்பறையில் நமது அறிவை வளர்க்கிறோம். அறிவின் வெளிப்பாடுதான் இந்த கவிதை. அப்பா கவிதை. கடவுள் கொடுத்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு, கடவுளே வரமாக கிடைத்தார், அவரே என் அப்பா. அவரே என் அப்பா. என் முதல் ஆசிரியர் என் அப்பா. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சிரித்துக்கொண்டே இருக்கும் கவிதை பூ என் அப்பா. மகளின் வளர்ச்சியை கண்டு மகிழாத தந்தையும் இல்லை, தந்தையின் பாசத்தை கண்டு உருகாத மகளும் இல்லை.
என் முதிர் வயதில் நீ என் தந்தை, உன் என் இளம் வயதில் நீ என் தந்தை, உன் முதிர் வயதில் நான் உன் தாய். புத்தகம் கவிதை. புத்தகத்தின் சாலையிலே புகுந்து விட்டால் புரியாத புதிர்களும் புரிந்துவிடும், அறியாத செய்திகளும் அறிந்துவிடும், அறியாமையெல்லாம் அகன்றுவிடும். என்றுமே நம் வாழ்வு பொலிவு பெறும். புத்தகம் வாசிப்போம், புலமைகள் பெறுவோம்.